ரயில்வே துறையில் தமிழர்கள் தடம் பதிப்போம். உங்களுடன் tamizha ias academy. இன்னும் பார்க்கக்கூடிய வீடியோ ரயில்வே தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரை நம்ம அனலிசிஸ் பண்ண போறோம். இது ஆர்பிஎஃப் எஸ்ஐ தேர்வு டிசம்பர் ரெண்டுல இருந்த தேர்ட் ஷிஃப்ட் கொஸ்டின் பேப்பரை நாம பார்க்கலாம். இது ஜென்ரல் அவேர்னஸ் பகுதி. அந்த தேர்வில் கேட்கப்பட்ட அசல் வினாக்களை பகுப்பாய்வு செய்ய போறோம். இன்று அடுத்து வரக்கூடிய என்டிபிசி குரூப் டி தேர்வுகளுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, இதான் ஒரிஜினல் கொஸ்டின். இந்த கொஸ்டின் ஜென்ரல் அவேர்னஸ் பகுதியில எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அந்த பேட்டர்ன் அடிப்படையில நீங்க வந்து நல்லா படிங்க. ஓகேங்களா? வாங்க உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியல் அமைப்பினுடைய பின்வரும் எந்த பகுதி இந்தியாவினுடைய மாவட்ட நீதித்துறையை இந்தியாவினுடைய மாவட்ட நீதித்துறையை கையாளுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. இது இந்திய அரசியல்ல எந்த பகுதி எந்த பகுதி எந்த பார்ட்ல இருக்கு? இந்திய அரசு மொத்தம் இருபத்தி ஐந்து பகுதிகள் இப்ப இருக்கு. ஓகேங்களா? ஆரம்பத்தில் இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்து மொத்தம் இன்னைக்கு நிலைமைக்கு இருபத்தி ஐந்து பகுதிகள் இருக்கு. இதுல மாவட்ட நீதித்துறை இந்திய அரசியலமைப்பு எந்த பகுதி இடம்பெறுகிறது அப்படின்னா சரியான ஆன்சர் பகுதி ஆறு. பகுதி ஆறு. ஓகேங்களா? பகுதி ஐந்து என்ன இருக்கும்? பகுதி ஐந்துல மத்திய அரசு சம்பந்தமானது இருக்கும். பகுதி ஐந்து மத்திய அரசு, பகுதி ஆறு மாநில அரசு. பகுதி நான்குல என்ன இருக்கு பாத்தீங்கன்னா, பகுதி நாலு என்பது டிபிஎஸ்பி என்று சொல்லப்படக்கூடிய directive principles of state policy, அதாவது அரசுக்கு வழிகாட்டக்கூடிய நெறிமுறை கொள்கையில் இருக்கக்கூடியது பகுதி நான்கு. பகுதி மூன்று இருக்கிறது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை பற்றிய பகுதி பகுதி மூன்று. அப்ப இந்தியா மாவட்ட நீதித்துறை பகுதி ஆறு தான் சரியான ஆன்சர். அப்ப இது அரசியலமைப்பு பாலிட்டி சம்பந்தமான அந்த பகுதிகள், விதிகள், சட்ட திருத்தங்கள் இதெல்லாம் கேட்கிறாங்க. அடுத்து துடிப்பான செமிகண்டக்டர் சூழலில் அமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த இடத்துல செமிகண்டக்டர் பிரிவை அமைக்க ஹெய்ன்ஸ் செமிகான் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய முன்மொழிவுக்கு மத்திய அமைச்சர் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு டெக்னாலஜி சம்பந்தமானது. செமிகண்டக்டர் சூழல் அமைப்பு உருவாக்குவதற்காக ஒரு கெய்ன்ஸ் செமிகான் பிரைவேட் லிமிடெட் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதுல எந்த இடத்துல அமைப்பதற்கு கேட்கிறாங்க. எந்த இடத்துல அமைப்பா குஜராத் சனந்த் அப்படிங்கிற பகுதியில் அமைப்பதற்கு தான் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அப்ப இது முக்கியமான அந்த இனிஷியேட்டிவ் முன்னெடுப்பு சம்பந்தமான நடப்பு நிகழ்வு சம்பந்தம் கேட்கிறாங்க. அந்த கொஸ்டின் பாருங்க. அந்த கொஸ்டின் பார்த்தா இது முக்கியமானது. செமிகண்டக்டர் சூழலியல் எந்த ஸ்டேட்டு, எந்த அமைப்பு உருவாக்குறாங்க, எந்த இடத்துல அமைக்கிறாங்க, இது தொடர்பானதான் நல்லா பார்த்துக்கணும். குஜராத் சனந்த். அடுத்து பாரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் இந்தியாவின் லக்ஷயா சென் அவர் ஆடவர் ஒற்றையர் வெண்கல பதக்க போட்டியில எந்த நாட்டு வீரருக்கு எதிராக தோல்வி அடைந்தான்னு கேட்கிறாங்க. பாரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில இந்திய லக்ஷயா சென் தோல்வி அடைஞ்சிருக்காரு. எந்த நாட்டு வீரருக்கு எதிரான போட்டியில அப்படின்னு கேட்கிறாங்க. சரியான ஆன்சர் மலேசியா நாட்டு வீரருக்கு எதிரான போட்டியில தான் லக்ஷயா சென் வந்து ஆடவர் ஆடவர் ஒற்றையர் வெண்கல பதக்க போட்டியில தோல்வி அடைந்திருக்கிறார். அடுத்த வினா, பாலா பாலர்கள் பால ஆட்சியாளர்கள் முதன்மையாக எந்த மதத்தை அல்லது எந்த பிரிவினர் சிறந்த புரவலர்களாக இருந்தார்? எந்த மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா சரியானது புத்திசம். புத்த மதத்துக்கு புத்த மதத்துக்கு சிறந்த புரவலாக விளங்கினார்கள் பாலர் ஆட்சியாளர்கள், அது பாலர்கள் சொல்றாங்க வரலாற்றுல. அடுத்ததாக இவர் பால் மித்ரா கிராம் இவர் பால் மித்ரா கிராம் மற்றும் பால் பஞ்சாயத்து மூலம் குழந்தைகளின் மேம்பட்ட வாழ்க்கைக்கான புதுமையான அணுகுமுறையை பின்பற்றுவர் மற்றும் அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற இந்தியர். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான நிலையான வளர்ச்சி இலக்குகளை ஆதரித்து பேசுபவராக நியமிக்கப்பட்டவர். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான நிலையான வளர்ச்சி இலக்குகள் ஆதரித்து பேச நியமிக்கப்பட்டவர் இவர் தான். அமெரிக்கா நோபல் பரிசு பெற்றவர் இவர் தான். பால் மித்ரா கிராம் பால் பஞ்சாயத்து மூலம் குழந்தையின் மேம்பட்ட வாழ்க்கைக்கு ஒரு புதுமையான அணுகுமுறை பின்பற்றும் இவர் தான். யாருன்னா அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற கைலாஸ் சத்யார்த்தி. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுல அமைதிக்கான நோபல் பரிசு ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டது. அமைதிக்காக கைலாஸ் சத்யார்த்திக்கும் இந்தியாவை சேர்ந்தவர் ஆஹ் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த மலாலா யூசுப் சாய்க்கும் வழங்கப்பட்டது அமைதிக்கான துறையில. அப்ப இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் யாருன்னா கைலாஸ் சத்யார்த்தி. பச்பன் பச்சோ அந்தோலன் என்ற இளமை காப்பாற்று இயக்கத்தோடு தொடர்புடைய கை கைலாஸ் சத்யார்த்தி. இந்த வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணனும் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வேதியியல் பகுதியில வந்து இவர் நோபல் பரிசு வந்து பெற்றிருக்காரு. மொத்தம் மூன்று பேருக்கு பகிர்ந்து வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வேதியியல், அதுல வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் ஒருத்தர். அமர்த்தியா சென் பொருளாதாரத்துக்காக நோபல் பரிசு பெற்ற பொருளாதாரத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமர்த்தியா சென். ஓகே, அபிஜித் பானர்ஜி பொருளாதாரத்துக்காக வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொருளாதாரத்துக்காக வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப பொருளாதாரத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா அமர்த்தியா சென். இவர் ஒரு முக்கியமான ஒரு புகழ்பெற்ற நூல் இருக்கு, அன்ஜென் என்கொயரி. அபிஜித் பானர்ஜி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொருளாதார அறிவியலுக்கு நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? கைலாஸ் சத்யார்த்தி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அமெரிக்கா நோபல் பரிசு இது கூடிய மலாலா யூசப் சாய்க்கு வழங்கப்பட்டது அமெரிக்கான பிரிவுல. அடுத்த வினா, இப்ப நோபல் பரிசு சம்பந்தமா கொஸ்டின் கேட்கிறாங்க, பார்த்துங்க. அடுத்து நீதி பேராணை ரிட். மொத்தம் ஐந்து வகை நீதி பேராணைகள் இருக்கு. அதாவது நமக்கு அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது உச்ச நீதிமன்றத்தையோ உயர் நீதிமன்றத்தையோ நாடி அடிப்படையில் மீட்டுக் கொள்ளலாம். உச்ச நீதிமன்றத்தை வழி போனா ஆர்டிகல் தேர்ட்டி டூ, உயர் நீதிமன்றம் போனா ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்.
எந்த நீதி பேராணை அடிப்படையில் ஒரு நீதிமன்றம் அதன் முன் நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை அல்லது ஒரு விஷயத்தை கீழமை நீதிமன்றம் அல்லது உயர் அதிகாரத்தோட வேறொரு சபைக்கு அல்லது உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படி உத்தரவிடுகிறது அப்படின்னா, இதை பற்றி சொல்லக்கூடிய நீதி பேராணை எது அப்படின்னா நெறிமுறை கேப்பு, ஜெர்டியோராரி. ஜெர்டியோராரி நெறிமுறை கேப்பு தான் அது சரியானது. ஓகேங்களா? அப்ப ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னா கேபிஎஸ் கார்பஸ் சொல்லுவாங்க. அது கேபிஎஸ் கார்பஸ். கேபிஎஸ் கார்பஸ் அப்படின்னு என்னன்னா கைது செய்யப்படுறது பாதுகாப்பு, அதுதான் ஆட்கொணர்வு நீதி பேராணை சொல்லுவோம், கேபிஎஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். தடையுறுத்து நீதி பேராணை புரோகிபிஷன் என்பது என்னன்னா ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்பட தடுக்கக்கூடிய ரிட்டு நீதி பேராணை தடையுறுத்து நீதி பேராணை புரோகிபிஷன் சொல்லுவோம். செயலுறுத்து நீதிபேராணை என்பது தனது மனு சம்பந்தமான விவரங்களை அல்லது பணிகளை, அந்த மனு சம்பந்தமான பணிகளை தன்னுடைய சார்ந்த துறையில் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய கட்டளையிடக்கூடிய இந்த செயலுறுத்து நீதி பேராணை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கொஸ்டின் ஆன்சர் அது நெறிமுறை கேப்பு நீதி பேராணை தான் சரியானது. அடுத்து பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இந்திய எந்த கடற்கரையிலிருந்து தந்திரோபாய பாலிஸ்டிக் ஏவுகணை என பிருத்திவி டூவினுடைய சோதனை நிலைமை வெற்றிகரமாக நடந்த எந்த கடற்கரை அப்படின்னா சரியான ஆன்சர் ஒடிசா. என்ன ஏவுகணை? தந்திரோபாய பாலிஸ்டிக் ஏவுகணை பிருத்திவி டூவினுடைய சோதனை வெற்றிகரமாக நடத்திருக்காங்க ஒடிசா. எந்த நாள்ல? ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்து. ஓகே, அடுத்து இந்தியாவின் மக்கள் தொகை இதுவரை எந்த அளவு இதுவரை இல்லாத அளவு குறைவாக இருந்ததால் பின்வரும் எந்த ஆண்டு பெரும் பிரிவு ஆண்டு அல்லது பெரும் பிரிவினை ஆண்டு? அதாவது இதுவரை இல்லாத அளவு குறைவாக இருந்த அந்த ஆண்டுக்கு என்ன பேர் சொல்லி அழைக்கிறாங்க? பெரும் பிரிவு ஆண்டு. மக்கள் தொகையில் பெரும் பிரிவு ஆண்டு, பெரும் பிரிவினை ஆண்டு என அழைக்கப்படக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இன்னும் சில முக்கியமான மக்கள் தொகை சம ஆண்டுகள் இருக்கு. ஆயிரத்தி இருபத்தி ஒண்ணு பெரும் பிரிவு ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு சிறு பிளவு ஆண்டு. ஐம்பத்தி ஒண்ணு என்ன சொல்றாங்க? சிறு பிளவு ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு என்ன சொல்றாங்க? பெரும் வெடிப்பு ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. பெரும் வெடிப்பு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மக்கள் தொகையில பெரும் பிரிவினை ஆண்டு, ஆயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு மக்கள் தொகையில சிறு பிளவு ஆண்டு, ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணு மக்கள் தொகை பெரும் வெடிப்பு ஆண்டு என்றும் அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து செல் சவ்வின் முதன்மையான செயல்பாடு எது? செல் சவ்வு, செல் சுவரை ஒட்டி செல் சவ்வோட முக்கியமான செயல்பாடு என்ன பார்த்தீங்கன்னா செல்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் மூலக்கூறுகள் செல்வதை ஒழுங்குபடுத்தக்கூடியதா செல் சவ்வுடைய மிக முக்கியமான வெளிப்பாடாகும். ஒரு உயிரினோட அடிப்படை அழகு அமைப்பழகுன்னா செல்லு தான். ஓகேங்களா? தார் பாலைவனத்தில் பகல் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயரலாம், இரவில் வெப்பநிலை பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் வரை குறையும். இந்த கூற்றின் அடிப்படையில தார் பாலைவனத்துல எந்த வகையான வெப்பநிலை வேறுபாடு காணப்படும் அப்படின்னா, அதாவது பகல்ல ஐம்பது டிகிரி செல்சியஸ் உயரும், இரவுல பதினஞ்சு வரை குறையும். அப்ப என்ன வேறுபாடு அப்படின்னா ஒரு பகலுக்கு இரவுக்கு இடையேயான ஒரு ரொம்ப வித்தியாசமான வேறுபாடு. அப்ப என்ன சொல்றாங்க, பகலுக்கும் இரவுக்கு இடையேயான அதீத மாறுபாடு. ஏன்னா பகல் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை கூடுது, இரவுல பாதி செல்சியஸ் குறையுது. அப்ப அதீத மாறுபாடு தான் சரியானது. அடுத்து இந்திய அரசியல் அமைப்பு முறை தொடர்பாக பின்வரும் எது தவறானது அப்படின்னு கேட்கிறாங்க. தவறானதான் ஆன்சர். ஓகேங்களா? அப்ப இது ஒரு அரை கூட்டாட்சி நாடு, குவாசி பெடரல் சிஸ்டம், சரியா? சரிதான். இது குடியரசு ஆட்சி முறை உடைய நாடு அப்படியா? சரியா? இல்ல. இது என்ன ஆட்சி? பாராளுமன்ற ஆட்சி முறை, சரிதான். இது மதச்சார்பற்ற அரசு, சரிதான். இந்தியா வந்து ஒரு முழு கூட்டாட்சி கிடையாது, ஒரு அரை கூட்டாட்சி, பகுதி கூட்டாட்சி உடைய நாடு. அது குவாசி பெடரல் சிஸ்டம், சரி. நாடாளுமன்ற ஆட்சி முறை பின்பற்றும் நாடு இந்தியா. சமய சார்பற்ற ஒரு மத சார்பற்ற நாடாக விளங்கக்கூடிய இந்தியா, இதெல்லாம் சரிதான். குடியரசு ஆட்சி முறை கிடையாது. இதுதான் தவறானது கொடுக்கப்பட்டது. இதுதான் என்னது ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து பிரிட்டிஷ் இந்தியாவில் சாதாரண பிரம்ம சமாஜம் எப்போது நிறுவப்படும்? பொதுவாக பிரம்ம சமாஜம் யார் ஆரம்பிக்கிறா? ராஜாராம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டுல. அதுக்கு முன்னாடி ஆத்மீய சபா வந்து எண்ணூத்தி பதினைந்துல, பிரம்ம சபை எண்ணூத்தி இருபத்தி ஆறு அது பிரியுது. ஆதி பிரம்ம சமாஜம், சாதாரண பிரம்ம சமாஜம், இந்திய பிரம்ம பிரியுது. சாதாரண பிரம்ம சமாஜம் எப்ப ஆரம்பிக்கிறான்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அகில இந்திய கால்பந்து கூட்டமைப்பு வெளியிட்ட அறிவிப்பின்படி சந்தோஷ் டிராபிக்கான சந்தோஷ் டிராபி கால்பந்தோடு தொடர்புடையது சந்தோஷ் டிராபி. சந்தோஷ் டிராபியின் எழுபத்தி எட்டாவது தேசிய கால்பந்து சாம்பியன்ஷிப்பின் இறுதிச் சுற்றுகளை எந்த நகரம் நடத்துதுன்னா சரியா நான் செய்து நடத்தக்கூடிய நகரம் எதுனா ஹைதராபாத். எந்த நகரம் நடத்துறாங்க? ஹைதராபாத். எழுபத்தி எட்டாவது தேசிய கால்பந்து அக்டோபர் ரெண்டு நடத்தும் ஹைதராபாத். அடுத்து எந்த ஆண்டு ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரி இந்திய அரசின் சாணக்கியர் என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரி அல்லது ராஜாஜி வாக்குரிமை வயது வந்தோருக்கான உரிமையை அடிப்படையான அரசியல் நிர்ணய சபைக்கான கோரிக்கைக்கு குரல் கொடுத்தார்னா, எந்த ஆண்டு இந்த வயது வந்திருக்கிற வாக்குரிமைக்காக ஒரு அரசியல் நிர்ணய சபை கோரிக்கை குரல் கொடுக்கிறார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் குரல் கொடுக்கிறாரு. ஓகேங்களா? சுதந்திர இந்தியாவோட முதல் இந்திய கவர்னர் ஆக இருந்தவர் ராஜகோபாலாச்சாரி. அடுத்து இந்தியாவின் தேசிய விவசாய ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சமூக காடுகளை மூன்று பிரிவுகளை வகைப்படுத்திருக்காங்க. அந்த மூன்று பிரிவு சமூக மூன்று பிரிவுகளை வகைப்படுத்தியுள்ள ஆணையம் தேசிய விவசாய ஆணையம். எந்தெந்த பிரிவு? நகர்ப்புற வனவியல், கிராமப்புற வனவியல், பண்ணை வனவியல். நகர்ப்புற வனவியல், கிராமப்புற வனவியல், பண்ணை வனவியல் மூன்று பிரிவுகளை வகைப்படுத்திருக்காங்க சமூக காடுகளை. யாரு? இந்தியாவினுடைய தேசிய விவசாய ஆணையம்.
அடுத்து தாட் அமைப்பின் கீழ் இந்துஸ்தானி ராகங்களை இந்துஸ்தானி ராகங்களை முறைப்படுத்திய பெருமைக்குரியவர் யார்? நாலு நபர்கள் கொடுத்திருக்காங்க. இதுல இந்துஸ்தானி ராகங்களை முறைப்படுத்திருக்காரு. எந்த அமைப்பின் கீழே? தாட் அமைப்பில். யாருன்னா பண்டிட் விஷ்ணு நாராயண் பண்டிட் விஷ்ணு நாராயண் பத்கண்டே. இவர் தான் இந்துஸ்தானி ராகங்களை முறைப்படுத்தியவர். அடுத்து இந்துஸ்தானி பாரம்பரிய இசையின் முக்கிய பிரிவான ஒரு பிரபலமான கிரானா கரணாவை, ஓகேங்களா? இந்த கிரானா கரணா என்பது எந்த இசையின் பிரிவு? இந்துஸ்தானி பாரம்பரிய இசையின் ஒரு முக்கிய பிரிவு. இதை உருவாக்கியவர் யாருன்னா உஸ்தாத் அப்துல் கரீம் கான். உஸ்தாத் அப்துல் கரீம் கான் தொடர்புடைய இசை இந்துஸ்தானி இசை. இவர் உருவாக்கிய அதனுடைய பிரிவு கிரானா கரானா. அடுத்து பின்வரும் எந்த வெட்டுதல் மற்றும் எரித்தல் விவசாயத்துடைய பெயர் இந்தியாவோடு தொடர்புடையது? வெட்டுதல் எரித்தல் விவசாயத்தோடைய பெயர் என்னன்னா கோமன். எந்த நாடு தொடர்புடையது? இந்திய நாடு தொடர்புடைய விவசாய முறை தான் கோமன். அடுத்து ராஜ்யசபாவில், அதாவது மாநிலங்களவையில நெறிமுறை குழுவை அமைக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றிருப்பவர் யார் அப்படின்னா ராஜ்யசபாவுடைய தலைவர். மாநில தலைவர் யாரு? இந்திய துணை குடியரசுத் தலைவர். அவர் ராஜ்யசபாவுல நெறிமுறை குழுவை அமைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? ராஜ்யசபாவோட தலைவர் தான் இருக்கு. யாரு? துணை குடியரசுத் தலைவர் தான் ராஜ்யசபா தலைவராக செயல்படுவார். அடுத்து பண்டைய இந்திய வரலாற்றின்படி சுல்வ சூத்திரம் என்பது சுல்வ சூத்திரம் என்பது பின் வருவனவற்றில் எதனுடன் தொடர்புடையது ஆகும் அப்படின்னா சுல்வ சூத்திரம் என்பது வடிவவியல், வடிவவியல் தொடர்புடையதா என்னது சுல்வ சூத்திரம் அப்படிங்கிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் நான்கு அன்று ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் நான்கு அன்று பிரதமர் நரேந்திர மோடி அறிமுகப்படுத்தப்பட்ட சேது பாரதம் திட்டத்தின் நோக்கம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. சேது பாரதம் எப்ப ஸ்டார்ட் பண்றாங்க? ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் நான்கு பிரதமர் நரேந்திர மோடியால் துவக்கப்பட்ட ஒரு திட்டம். சேது பாரத திட்டம் முக்கியமான நோக்கம் என்னன்னா அனைத்து தேசிய நெடுஞ்சாலைகளில் இருந்தும் இருப்பு பாதை கடப்புகளை அகற்றுவது. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இருப்பு பாதை கடப்புகளை அகற்றுவதுதான் இந்த சேது பாரத திட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம். தொடங்கப்பட்ட நாள் ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் நான்கு. அடுத்து எஸ்எம்இகளின் வளர்ச்சியில் இந்திய சிறுதொழில்கள் மேம்பாட்டு வங்கி சிட்பி, இந்திய சிறுதொழில்கள் மேம்பாட்டு வங்கி சிட்பி என்ன தனித்துவமான பங்கை வகிக்கிறது அப்படின்னா சிட்பி வங்கியுடைய தனித்துவம் என்ன அப்படின்னா சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு நிதியுதவி கிடைப்பது ஊக்குவிக்கிறது. அப்ப சிட்பியுடைய முக்கியமான ஒரு நோக்கமாகும். ஓகேங்களா? அடுத்து தேனா வங்கி. தேனா வங்கி எந்த பொதுத்துறை வங்கியுடன் இணைக்கப்பட்டது? தேனா வங்கி எந்த பொதுத்துறை மெர்ஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னா சரியான பேங்க் ஆஃப் பரோடா. தேனா வங்கி, விஜயா வங்கி, இந்த ரெண்டு வங்கியுமே பேங்க் ஆஃப் பரோடா ஜாயின் பண்ணிருக்காங்க. எப்ப? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஒண்ணுல. தேனா வங்கி, விஜயா வங்கி ஆகிய வங்கிகள் பேங்க் ஆஃப் பரோடாவுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஒண்ணு.
அடுத்து சர்வதேச அமைப்பின் தலைவராக எந்த சர்வதேச தலைவராக கிறிஸ்டலினா ஜார்ஜீவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் ஒண்ணு முதல் இரண்டாவது முறையாக ஐந்தாண்டு காலத்துக்கு மீண்டும் நியமிக்கப்பட்டனர். அதாவது ரெண்டாவது முறை நியமனம் செய்யறாங்க ஐந்தாண்டு காலத்துக்கு. கிறிஸ்டலினா ஜார்ஜீவா எந்த அமைப்புனா சர்வதேச நாணய நிதியம், I M International Monetary Fund, International Monetary Fund சர்வதேச நாணய தலைவராக நியமிக்கப்படும் கிறிஸ்டலினா ஜார்ஜீவா இரண்டாவது முறையாக. இது எங்க இருக்கு? வாஷிங்டன் டிசி. உலக சுகாதார டபிள்யூ எங்க இருக்கு? ஜெனீவா. உணவு மற்றும் வேளாண் நிறுவனம் ரோம். அடுத்து ஒரு மரபணுவின் வெவ்வேறு வடிவங்களை விவரிக்க பயன்படுத்தப்படும் சொல்லுக்கு என்ன பேருனா அல்லீல்கள். ஒரு மரபணுடைய வெவ்வேறு வடிவங்களை விவரிக்க பயன்படுத்துவது அல்லீல்கள். இதே அது உடல பண்புகள் தீர்மானிக்க புறத்தோற்றம் பீனோடைப் சொல்லுவாங்க, மரபாக்க பண்புகள் ஜீனோடைப். ஓகே, அடுத்து பின்வரும் வாதங்களில் எது உலகமயமாக்கலுக்கு ஆதரவாக இல்லை? உலகமயமாக்கலுக்கு ஆதரவாக இல்லாத கேட்கிறாங்க. உலகமய ஆதரவான என்ன பார்க்கலாம். இது மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் செயல்படுத்தப்படுகிறது உலகமயமாக்கல், சரி. வளர்ந்தோர் நாடுகளின் பெரிய தொழிற்சாலை சிறந்த எதிர்கால வாய்ப்புகளை இது உறுதி செய்கிறது, சரி. உலக சந்தைகளுக்கு அதிகமான ஒரு அணுகலை வழங்குகிறது, சரி. அப்ப என்னது? வளரும் நாடுகளின் மக்களின் நல்வாழ்வை பாதிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து உலகமயமாக்கலுக்கு ஆதரவாக இல்லை, ஆதரவாக இல்லாத ஒரு வாக்கியம் தான் இது. இது என்னது? சரியான ஆன்சர். அடுத்து இந்தியாவில் பயிர் செய்யும் பருவங்களை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுக்களில் எது உண்மையாகும் அப்படின்னு கேட்கிறாங்க. நாலு கூட்டு கொடுத்தா இந்தியாவோட விவசாய பருவம் தான் காரிப், ராபி, சையத். ஓகேங்களா? பொதுவாக காரிப், ராபி, சையத். இது காரிப் பார்த்தீங்கன்னா ஜூன் முதல் செப்டம்பர் வரை, ராபி அக்டோபர் டு மார்ச் வரை. அப்ப இதுல மாறும். சையது மார்ச் முதல் ஜூன் வரை. ஓகேங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த பருவம் கொடுத்தாங்க, என்னென்ன பயிர் விளைவிக்கிறது, இது வந்து பருவங்கிறதுலே தவறாயிருது. சையது பாருங்க, சையது என்பது நீர்ப்பாசன நிலங்களில் தர்பூசணி, வெள்ளரி, காய்கறிகள், தீவன பயிர்களை வளர்ப்பதற்கான குறுகிய கோடைகால பயிர் பருவம். சரியான ஆன்சர் சையது பருவம் தான் சரியான. இது எப்பன்னா பாத்தீங்கன்னா அக்டோபர் சாரி மார்ச் முதல் ஜூன் வரை. இங்க விளைவு தர்பூசணி, வெள்ளரி, காய்கறி. ஓகே, இதுதான் சரியான ஒரு ஆன்சர். அடுத்து பின் வருவது யார் மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சர்வதேச மகளிர் தினத்தன்று பெண்களுக்காக பிரத்யேகமாக இரண்டு தேசிய திறன் மையங்கள் நிறுவப்பட உள்ளதாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, பெண்களுக்காக தேசிய திறன் மையங்கள் யாருன்னா விளையாட்டுத்துறை அமைச்சரான விளையாட்டுத்துறை அமைச்சரான அனுராக் தாக்கூர் இவர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, அடுத்து ஹெண்டர்சன் ஹேசல்பால்ச் சமன்பாட்டில் P H equal to P K A எனில் சரியான விருப்பம் எதுனா சரியான answer H is equal to A power minus, இதான் அது சரியானது. அடுத்து சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவோட முதல் பதிவாளர் ஜெனரலாகவும் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையராகவும் இருந்தவர் யார் அப்படின்னா சரியான ஆன்சர் எம் டபிள்யூ எம் எட்ஸ். சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவோட முதல் பதிவாளர் ஜெனரல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் யாரு? M W M Yeats. அடுத்து குவிந்த தட்டு எல்லையில் குவிந்த தட்டு எல்லையின் முக்கியமான பண்பு எது? தட்டுக்கள் ஒன்றை ஒன்று தட்டுக்கள் ஒன்றை ஒன்று நோக்கி வரும். அதுதான் குவிந்த தட்டு எல்லையோட மிக முக்கியமான ஒரு பண்பாகும். அது சேமிப்பதற்கான சராசரி நாட்டம், சேமிப்புக்கான சராசரி நாட்டம் என்னன்னா வருமானத்தினுடைய பிரதி அலகுக்கான வருமானத்தின் பிரதி அலகுக்கான சேமிப்பு தானே அது சரியானது. மீதி என்ன பாத்தீங்கன்னா வருமானத்தின் பிரதி அலகு மாற்றத்துக்கு சேமிப்பு மாற்றம், வருமானத்தின் நுகர்வு, பிரதி மாற்றத்துக்கு நுகர்வு, இது இல்லை. சேமிப்பதற்கான சராசரி வருமானத்தின் பிரதி அலகுக்கான சேமிப்பு என்பதுதான் சரியானது. தனியார் மயமாக்கலுடைய பிரைவேட்டிஸ்டுடைய அங்கம் அல்லாத எதுன்னு கேட்கிறாங்க. அப்ப தனியார் அங்கம் எது? தனியார் கட்டுப்பாடு, ட்ரிபிள் பி இதோடைய அரசாங்க கட்டுப்பாடு குறிப்பிட்ட ட்ரிபிள் பி பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் இதோடைய குறிப்பிட்ட அளவு கட்டுப்பாடு, இதுவும் சரிதான். தனியார் மயம் ஒரு முக்கிய அங்கம் தான். தனி சொத்துரிமை, இதில் தனியார் மயமாக்கல் முக்கிய அங்கங்கள் தனியார் கட்டுப்பாடு, ட்ரிபிள் பி அரசாங்க கட்டுப்பாடு, குறிப்பிட்ட அளவு தனி சொத்துரிமை. எது தனியார் அங்கம் அல்லனா பொது நிர்வாகம். இது வந்து தனியார் மயமாக்கலுக்கு அங்கம் கிடையாது. இதுதான் ஆன்சர். அடுத்து கிருஷ்ணா மற்றும் துங்கபத்ரா நதியிற்கு இடையேயான ஆற்று நிலப்பகுதியாக இருந்த ராய்ச்சூரை கைப்பற்ற விஜயநகர அரசுக்கும் டேஸ் அரசுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் ஏற்பட்டன. விஜயநகர அரசுக்கும் பாமனி அரசுக்கும் தொடர்ந்து போர்கள் மோதல்கள் நடைபெற்றன. அடுத்து எந்த செயல்முறையின் மூலமாக தாவரங்கள் ஹைட்ரோதோட்ஸ் எனப்படும் கட்டமைப்புகளிலிருந்து இலைகளின் விளிம்புகள் அல்லது ஓரங்களில் தண்ணீர் இலைகள் விளிம்புகள் போல தண்ணீர் வெளியிட அந்த நிகழ்வுக்கு என்ன பேருனா குட்டேசன். என்னது? குட்டேசன். அடுத்து Dark patterns buster hackathon October ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்திய அரசாங்கம் தொடங்கப்பட்டது. கேட்கலாம், டார்க் பேட்டர்ன்ஸ் பஸ்டர் ஹேக்கத்தான் இந்தியா தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர். இது டேஸ் டார்க் பேட்டர்ன்ஸில் அடையாளம் காண செயலிகள், செருகு நிரல்கள், துணை நிரல்கள் போன்ற உருவாக்குறது அப்படின்னா இ காமர்ஸ் தளங்கள் தான். இ காமர்ஸ் தளங்கள் என்னது? சரியானது. ஓகேங்களா? அடுத்து பின் வருபவர்களில் இந்தியாவில் உள்ள விக்டோரியா மெமோரியல், விக்டோரியா மெமோரியல் இருக்கு கல்கத்தாவில் இருக்கு. அதனுடைய கட்டிட கலைஞர் யாருன்னா வில்லியம் எமர்சன். வில்லியம் எமர்சன் தான் விக்டோரியா மெமோரியல் கட்டிட கலைஞர். எங்க விக்டோரியா மெமோரியல் நினைவிடம் கல்கத்தா.
அடுத்து இந்தியாவில் உள்ள சிவில் சேவைகளுக்கு இளம் பிரிட்டிஷ் வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக டேஸ் என்பதாக தொடங்கப்பட்டதா இந்தியா வில்லியம் கல்லூரி கோட்டை, வில்லியம் கோட்டை கல்லூரின்னு சொல்லுவாங்க. கோர்ட் வில்லியம் யாரா தொடங்குறாங்கன்னா வெல்லஸ்லி பிரபு. துணை படத்தில் கொண்டு யாரு? வெல்லஸ்லி. நாடு இலக்கியம் கொள்கை வாரிசு யாரு? டல்ஹௌசி பிரபு. வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்றாரு? இந்த இந்தியாவுடைய பிரிட்டிஷ் ஆங்கில கிழக்கிந்தியாவோட முதல் governor general Warren Hastings. Okay. அடுத்து மேயோ பிரபு காலத்துல முதல் கணக்கெடுப்பு நடக்கும். அது முழுமையானது இருக்காது. ரிப்பன் காலத்து முழுமையானதாக இருக்கும். அடுத்து வேளாண்மை சார்ந்த தொழில்நுட்ப சீர்திருத்தங்களாக கருதப்படாதது எதுன்னு கேட்கிறாங்க. வேளாண்மை சார்ந்த தொழில்நுட்ப சீர்திருத்தங்கள் எது? அறிவியல் பூர்வமான பண்ணை மேலாண்மை முறைகள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் பூச்சி மருந்து பயன்பாடு, இயந்திரமயமாக்கப்பட்ட சாகுபடி, இதெல்லாம் விவசாய சார்ந்த தொழில்நுட்ப சீர்திருத்தங்கள். அப்ப எது கருதல? இடைத்தரகர் ஒழித்தல் வந்து அது சீர்திருத்தங்கள் வராது. அப்ப இதனால இதுதான் ஆன்சர். அடுத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மதிப்புமிக்க சர்வதேச விண்வெளி கட்டமைப்பு உலக விண்வெளி விருது யாருக்கு வழங்கப்படுதுன்னா எஸ் சோமநாதன். இஸ்ரோவுடைய தலைவராக இருந்து யாருக்காக? நாராயணன் இப்ப இஸ்ரோடைய தலைவராக இருக்காங்க. அடுத்து ஒரு புற ஊதா கதிரானது ஒளி இலையிலிருந்து காற்றில் நாற்பத்தஞ்சு டிகிரி கோணத்தில் அனுப்பப்படுகிறது. இலையின் ஒளி விலகல் என்ன ஆகுது? ரூட் டூ அப்படின்னா விலகு கோணம் எவ்வளவு இருக்கும்? விலகு கோணமானது எவ்வளவு இருக்கும்? தொண்ணூறு டிகிரி இருக்கும். லைட் பாடத்துல நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். அடுத்து உள்நாட்டு தொழில்நுட்ப குருஸ் ஏவுகணையினுடைய ஏவுதல் சோதனையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் அதாவது டிஆர்டிஓ வெற்றிகரமாக நடத்தி எந்த ஆண்டுல இந்தியானது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி ஒரு மைல்கல்லை ஏற்றாங்கன்னா இந்த சாதனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் முடிச்சிருக்காங்க டிஆர்டிஓ. ஓகேங்களா? அடுத்து மகமுத் கவானுக்கு டேஸ் என்பவர வணிகரின் தலைவர் அல்லது மாலிக் உத் துஜார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னா ஹுமாயூன் ஷா என்பவர் வழங்கப்பட்ட பட்டம் தான் மகமுத் கவானுக்கு வணிகரின் தலைவர் அல்லது மாலிக் உத் துஜார். எந்த இடத்தில் பிரார்த்தனா சமாஜம், பிரார்த்தனா சமாஜம் யார் தொடங்குனாங்க? ஆத்மாராம் ஆத்மாராம் பாண்டுரங். ஆத்மாராம் பாண்டுரங் இவரால் தொடங்கப்பட்டதா பிரார்த்தனா சமாஜம். எங்க? பம்பாய். எங்க தொடங்குனாங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு பிரார்த்தனா சமாஜம் பம்பாயில் தொடங்க யாரால் தொடங்கப்பட்டது? ஆத்மாராம் பாண்டுரங். யூஎன் வர்த்தக மற்றும் மேம்பாடு மற்றும் பார்படாஸ் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த மாதத்துல பார்படாஸ்ல முதல் உலகளாவிய விநியோக சங்கிலி மாநாட்டத்தை ஏற்பாடு செஞ்சாங்கன்னா எந்த மாதத்துல ஏற்பாடு செஞ்சாங்க? மே மாதத்துல. யாரு? உங்டட். அடுத்து பூமியின் காந்தவியல் என்பது டேஸ் காரணம். பூமியின் காந்தவியல் என்பது டைனமோ விளைவு, டைனமோ விளைவால் ஏற்படக்கூடியதான் பூமியினுடைய காந்தவியல் விளைவாகும். ஓகே.
அடுத்து பின் வருவனவற்றில் எது புவி அறிவியல் அமைச்சகத்தின் பிருத்திவி திட்டத்தின் கீழ் உள்ள துணை திட்டம் அல்ல? ஓகேங்களா? அதாவது புவி அறிவியல் அமைச்சக பிருத்திவி திட்ட துணை திட்டம் எது பார்த்தீங்கன்னா நில அதிர்வு மற்றும் புவி அறிவியல், வளிமண்டலம் மற்றும் காலநிலை ஆராய்ச்சி, மாடலிங் கண்காணிப்பு அமைப்பு மற்றும் சேவைகள் அக்ராஸ், துருவ அறிவியல் மற்றும் கிரையோஸ்பியர் ஆராய்ச்சி வேசர், இது சரிதான். அப்ப இதுல துணை திட்டம் அல்லாததுன்னா ஓசன் மாடலிங் அஜெண்டா ஒமேகா என்பதுதான் துணை திட்டம் அல்லாதது. அதுதான் என்னது ஆன்சர். அடுத்து Reinsertment master works of sculpture in village temples of Bihar and Odisha என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அதாவது Richardman master works of sculpture in village temples of Bihar and Odisha என்ற புத்தகத்தை அப்படியே தமிழ் டங்கிலீஷ் வச்சிருக்காங்க. இந்த புத்தகம் எழுதியவர் யாரு? ராபர்ட் என் லின்ரோத். அப்ப இந்த புத்தகங்கள் ஆசிரியர் தொடர்பா ரீசெண்டா புகழ்பெற்ற புத்தகம் தொடர்ந்து கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கணும். Books and authors. மாநில கொள்கையினுடைய வழிகாட்டுதல் கோட்பாடு விதிகள் எந்த கீழ் வரும் சட்டப்பிரிவு உள்ளது அப்படிங்கிறாங்க. டிபிஎஸ்பி பகுதி நாலுல இருக்கக்கூடியது. எந்த சட்டப்பிரிவு? பகுதி சட்டப்பிரிவுகள் முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரை என்னன்னா இந்த பார்ட் ஃபோர் அரசுக்கு வழிகாட்டக்கூடிய நெறிமுறை கொள்கை டிபிஎஸ்பின்னு சொல்லுவோம். பகுதி நான்கு சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. அடுத்து இந்திய அரசியல் சட்டத்தை கீழ்கண்ட பிரிவு எது ஒன்றியத்து ஆட்சி அதிகாரத்தில் ஒன்றியத்து ஆட்சி அதிகாரத்தை அளவு பற்றிய சட்டப்பிரிவு எது? பாருங்க, சட்டப்பிரிவு எழுபத்தி மூணு, அதான் சரி. இரு அறுபத்தி ஒண்ணு என்னது? இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. குடியரசுத் தலைவர் குற்றச்சாட்டு விசாரணை பதவி நீக்கம் செய்யலாம், இம்பீச்மெண்ட் அறுபத்தி ஒண்ணு. எழுபத்தி எட்டு பிரதம அமைச்சருடைய பிரதமருடைய கடமைகள், பிரதமருடைய என்னது கடமைகள். எழுபது எதை பற்றி சொல்றதுன்னா எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் சூழ்நிலையில குடியரசுத் தலைவருடைய அந்த பங்கு தான் எழுபது. அறுபத்தி ஒன்று இம்பீச்மெண்ட், எழுபத்தி எட்டு பிரதமருடைய கடமைகள், எழுபத்தி மூணு ஒன்றியத்து ஆட்சி அதிகாரத்துடைய அளவு வகை குறிக்கக்கூடியது. இது ஆர்பிஎஃப்எஸ்ஐ உடைய டேர்ஷிப் கொஸ்டின் தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து அடுத்து வரக்கூடிய என்டிபிசி குரூப் டி அனைத்து ரயில்வே தேர்வுகளும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த பேட்டர்ன் தான் கொஸ்டின் நமக்கு இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸ் பகுதியில் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க பாருங்க, ஸ்ட்ராட்டஜிக் எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க, அந்த பேட்டர்ன் நல்லா ஸ்ட்ராங்காக படிங்க, ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். Okay, thank you.